பம்பாய் கொள்ளையர்கள் பை சத்யஜித்ரே. அத்தியாயம் ஒன்பது. கண்டலாவிற்கும் லோனாவாலாவிற்கும் இடையே உள்ள ஒரு லெவல் கிராசிங்கை அடைய பூனாவிற்கு செல்லும் சாலையில்தான் நாங்கள் மறுநாள் காலை போவதாக இருந்தது. அந்த இடத்தில்தான் திரைப்படத்தின் இறுதி காட்சி படம் பிடிப்பதாக இருந்தது. மொத்தத்தில் அந்த படத்தில் பதினோரு அதிரடி காட்சிகள் இருந்தன. புலாக் கோஷல் கடைசி காட்சியிலிருந்து படத்தை துவங்கப் போகிறார். ஒரே நாளிலேயே முழு காட்சியையும் படம் பிடித்து விட முடியாது. இந்த பகுதி முழுவதையும் முடிக்க ஐந்து நாட்களாவது ஆகும். தினமும் படப்பிடிப்பை சென்று பார்ப்பது என்று நாங்கள் முடிவு செய்திருந்தோம். அதாவது முதல் நாள் அனுபவத்தில் எங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டால் இந்த ஐந்து நாட்களுமே ட்ரெயின் கிடைக்கும். அதாவது மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரை. ஆனால் கொள்ளை கும்பலுக்கு தேவையான குதிரைகள், கதாநாயகனுக்கு ஆன மேல் கூரையும் மடிக்கும் வசதி படைத்த லிங்கன் கார் ஆகியவற்றை எப்பொழுது வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காட்சி இப்படித்தான் போகும். உண்மையான என்ஜின் டிரைவரை தள்ளிவிட்டு வில்லன் அந்த ட்ரெயினை ஓட்டி வருகிறான். இந்த வண்டியின் ஒரு பெட்டியில் கதாநாயகியும் அவளது சித்தப்பாவும் கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலையில் சிறை வைக்கப்பட்டுள்ளனர். கதாநாயகன் ஒரு காரில் இந்த ட்ரெயினை துரத்தி கொண்டு வருகிறான். அதே நேரத்தில் குழந்தையாக இருக்கும்பொழுது கொள்ளையர்களால் கடத்தி செல்லப்பட்டு இப்பொழுது அவனும் கொள்ளையனாக மாறிவிட்ட கதாநாயகனின் இரட்டை சகோதரன் தனது குழுவுடன் ட்ரெயினை தாக்குவதற்காக குதிரை காரில் விரைந்து வருகிறார்கள். குதிரையிலிருந்து வண்டிக்குள் நேராக குதிப்பதற்கு ஏற்ற வகையில் அவன் மிக நெருக்கமாக வந்து கொண்டிருக்கிறான். அதே நேரத்தில் காரில் இருக்கும் கதாநாயகனும் ட்ரெயினுடன் போட்டி போட்டி கொண்டு வருகிறான். இன்ஜின் டிரைவராக வேஷம் போடும் வில்லனும் கொள்ளையனும் சண்டை போட்டு கொண்டிருக்கும் காட்சியில்தான் கதாநாயகன் உள்ளே வருவான். வில்லன் கொல்லப்படுவான். அதன் பிறகு என்ன நடக்கும்? மற்ற அனைத்தையும் வெள்ளித்திரை விளக்கும். இந்த இறுதி காட்சி மூன்று வெவ்வேறு விதமான வகையில் படம் பிடிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிய வந்தது. இதில் திரையில் எந்த காட்சி மிக சிறந்ததாக தோன்றுகிறதோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்ற இரண்டையும் ஒதுக்குவது என்ற முடிவை டைரக்டர் எடுப்பார். அதிகாலையிலேயே கோஷல் சற்று நேரத்துக்கு வந்து தலையை காட்டிவிட்டு போனார்.
நாங்கள் கிளம்புவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு தயாராக இருப்பதாக அவரிடம் கூறினோம். அவர் சொன்னார், லாலுடா, உங்களை பார்க்கும்போதே தீரன் தீஜ் படத்தை நீங்கள் நன்றாக அனுபவித்திருக்கிறீர்கள் என்று என்னால் சொல்லிவிட முடியும். லால்மோகன் பாபு நேற்றிரவு சம்பவங்களை நினைத்து கொண்டு தனக்குத்தானே சிரித்து கொண்டிருப்பதை அவ்வப்பொழுது காண நேர்ந்தது. அந்த சிரிப்பை பார்த்துவிட்டுதான் கோஷால் அதற்கான காரணத்தை தவறாக புரிந்து கொண்டிருந்தார். லால்மோகன் பாபு உரக்க சிரித்துவிட்டு சொன்னார், பிரமாதம் போபையா, கல்கத்தாவில் நமது கோர்பார் பகுதியிலிருந்து வந்த ஒரு பையன் இவ்வளவு தூரம் முன்னேறியிருக்கிறான் என்பதை நினைக்கும் போது எனக்கு புல் அரிக்கிறது. நீ நன்றாகவே நிரூபித்து விட்டாய். சூப்பர். நாள் முழுவதும் வெளியிலேயே இருக்க போகிறோம் என்பதால் தின்பண்டங்கள் அனைத்தையும் கைப்பையில் வைத்துக் கொள்ளுமாறு ஃபெலுடா என்னிடம் சொன்னார். நேற்று லால்மோகன் பாபு வாங்கியிருந்த ஆரஞ்சு பழங்கள், பிஸ்கெட், இனிப்பு வகைகள் ஆகிய எல்லாவற்றையும் மூட்டை கட்டி காரில் வைத்து கொண்டோம். லால்மோகன் பாபு தன்னிடம் இருந்த பணத்தை ஹோட்டல் மேனேஜரிடம் ஒப்படைத்துவிட்டு அதற்கு ரசீதையும் பெற்றுக்கொண்டார். அப்பொழுது அவர் சொன்னார், அந்த நடிகர்களுடன் ஒன்றிரண்டு உண்மையான கொள்ளையர்களும் கலந்திருக்க மாட்டார்கள் என்று யாருக்கு தெரியும்? ஃபெலுடா சற்று நேரத்திற்கு வெளியே போய் வந்தார். சிகரெட் வாங்குவதற்காக என்று சொன்னார் அவர். எல்லாமே தீர்ந்து விட்டதாகவும் நாம் போகும் இடத்தில் பல மைல் தூரத்திற்கு கடைகளே இல்லாமல் கூட இருக்கக்கூடும். அவர் திரும்பியதும் நாங்கள் கிளம்பினோம். இன்னமும் குல்பகார் சென்ட் மணம் காருக்குள் வீசிக்கொண்டிருந்தது. தானே ஸ்டேஷன் பம்பாயிலிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. அங்குதான் சாலை வலது புறமாக திரும்பி தேசிய நெடுஞ்சாலையுடன் இணைந்து பூனாவை நோக்கி செல்கிறது. அதே சாலையில் கண்டாலா எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. அன்று காலையில் பருவநிலை நன்றாகவே இருந்தது. வானத்தில் ஆங்காங்கே துண்டு துண்டாக மேகங்கள் காற்றில் வேகமாக தள்ளப்பட்டு சிதறி கிடந்தன. அவற்றின் ஊடாக புகுந்து அவ்வப்பொழுது வெளியே தலை காட்டிய சூரியன் தனது ஒளியால் நகரத்தை மூழ்கடித்து கொண்டிருந்தது. இந்த பருவநிலை குறித்து கோஷால் ஏற்கனவே எங்களிடம் சொல்லியிருந்தார். வெளிப்புற படப்பிடிப்பிற்கு இத்தகைய பருவநிலை மிகவும் பொருத்தமானது என்று கூறப்பட்டது. லால்மோகன் பாபு மிகவும் மகிழ்ச்சியாகவே காணப்பட்டார். வெறும் பருவநிலை மட்டுமல்ல, அவர் காண நேர்ந்த அனைத்துமே அவருக்கு மகிழ்ச்சியை அளித்ததாக தோன்றியது.
வெளிநாடுகளுக்கு போவது பற்றி நான் இனிமேல் கவலைப்பட வேண்டாம். பம்பாய் எவ்வளவு அழகான இடம். இங்கிலாந்திற்கு யார் போக விரும்புவார்கள்? அந்த பஸ்களை பார்த்தீர்களா? ஒன்று கூட கூட்டமாக இல்லை. யாரும் பஸ்ஸை பிடித்து தொங்கிக் கொண்டு செல்லவில்லை. இந்த மக்களுக்குத்தான் எத்தனை பொறுப்புணர்ச்சி என்றார் அவர். தானே வந்தடைந்ததற்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிற்று. சுமார் ஒன்பதே கால் மணி அளவில் அப்பகுதியை அடைந்தோம். இன்னும் கால அவகாசம் இருந்ததால் அங்கிருந்த டீ கடையில் நின்று மசாலா டீ குடித்தோம். நாங்கள் டிரைவர் ஸ்புருபா பிளால் எங்களுடன் சேர்ந்து கொண்டார். தானேயிலிருந்து நாங்கள் கிளம்பிய ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகுதான் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியை சேர்ந்த மலைகளை ஒட்டியபடி நாங்கள் பயணம் செய்கிறோம் என்பதை என்னால் உணர முடிந்தது. இதற்கு முன் நான் பார்த்த ரயில்வே பாதை இப்பொழுது காணாமல் போயிருந்தது. அது கல்யாணை நோக்கி சென்று வடக்கு திசையை நோக்கி சென்று விட்டது. கல்யாணிலிருந்து அந்த பாதை திரும்பி மீண்டும் தெற்காக சென்று பூனாவிற்கு செல்வதற்காக முன்பாக மாதரெண்ணெய் வழியாக செல்லும். இந்த குறிப்பிட்ட பகுதியின் நடுவேதான் படப்பிடிப்பு நடக்கவிருந்த லெவல் கிராசிங் இருந்தது. ஒரு சமயம் லால்மோகன் பாபு ஆரஞ்சு சுளை தொண்டையில் மாட்டியவாறு திணறியதே தவிர எந்தவித அசம்பாவிதமும் இன்றியே எங்கள் பயணம் தொடர்ந்தது. இந்த பயணம் முழுவதிலும் ஃபெலுடா மௌனமாகவே வந்து கொண்டிருந்தார். என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறார் என்பதை அவரது முகத்திலிருந்து தெரிந்து கொள்வது இயலாத காரியம். அவர் மௌனமாக இருக்க துவங்கினால் எதை குறித்தோ அவர் கவலைப்படுகிறார் என்று எண்ணிக்கொள்ள வேண்டியதில்லை என்பது அனுபவத்தில் எனக்கு நன்றாகவே தெரியும். மதியம் சுமார் பனிரெண்டு முப்பது மணி அளவில் கண்டாலாவை நாங்கள் கடந்து சென்றோம். ஒரு மைல் போன பிறகு பெரும் எண்ணிக்கையில் மக்கள் குவிந்திருப்பது கண்ணுக்கு தெரிந்தது. சாலை ஓரத்தில் ஏதோ திருவிழா என்று திடீரென்று முளைத்து விட்டது போல் இருந்தது. நாங்கள் அதை நெருங்கிய போதுதான் என் கண்ணில் பட்ட வண்டிகளைக் கண்டு நான் திகைத்து போனேன். திருவிழாவில் எதற்கு இத்தனை வண்டிகள்? பிறகுதான் நான் இன்னொன்றையும் பார்த்தேன். குதிரைகள். அது கோஷாலின் படக்குழுவினர் என்பதையும் ஜெட் பகதூர் படப்பிடிப்பை துவங்குவதற்காக அவர்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள் என்பதையும் பின்னர் தான் நான் உணர்ந்தேன். குறைந்தது நூறு பேராவது அங்கும் இங்குமாக சுற்றி கொண்டிருந்தார்கள். எங்கு பார்த்தாலும் ஏராளமான கருவிகள், இதர பொருட்கள், கேமராக்கள், வெயிலை பிரதிபலிக்கும் கண்ணாடி போர்ட்டுகள், விளக்குகள், பெரிய மெத்தை, பிரம்மாண்டமான விஷயமாகத்தான் அது இருந்தது. ஒரு அம்பாசிடர் வண்டிக்கும் பஸ்ஸிற்கும் இடையே தெரிந்த இடைவெளியில் எங்கள் வண்டியை விட்டார் எங்கள் டிரைவர். வண்டி அங்கேயே நிறுத்தப்பட்டது. நாங்கள் வெளியே வந்தவுடனேயே எங்களை வரவேற்க கோஷால் வந்துவிட்டார்.
அவர் ஒரு வெள்ளை தொப்பி அணிந்திருந்தார். பைனாகுலரை போன்ற ஒரு பொருள் அவர் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது. வணக்கம், எல்லாம் சரியாக இருக்கிறதல்லவா என்று கேட்டார் அவர். நாங்கள் தலையாட்டினோம். கொஞ்சம் கேளுங்கள், கோரேயிடமிருந்து செய்தி வந்திருக்கிறது. அவர் மாதாரேன் போயிருக்கிறார். அநேகமாக ரயில்வே அதிகாரிகளுடன் பேசவும் ஒருவேளை பணம் ஏதாவது கொடுக்கவும் அங்கே போயிருக்கலாம் என்று நினைக்கிறேன். அவர் நேராக இங்கு வந்து விடுவார். அதே ட்ரெயினிலும் வரலாம், அல்லது அவரது காரிலும் வரலாம். ட்ரெயின் இங்கே வந்தவுடனேயே உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். எப்படி இருந்தாலும் கோரே சரியான நேரத்திற்கு இங்கு வந்து சேர்ந்தாலும் சேராவிட்டாலும் சரி, நீங்கள் மூவரும் முதல் வகுப்பு பெட்டியில் ஏறிக்கொள்ள வேண்டும். புரிகிறதல்லவா? தெளிவாக புரிகிறது என்றார் ஃபெலுடா. நாங்கள் காத்து கொண்டிருந்த போது வேறு சில பணியாளர்களையும் சந்தித்தோம். பம்பாய் திரைப்பட உலகில் நிறைய வங்காளிகள் பணியாற்றுகிறார்கள் என்று எனக்கு தெரியாது. அவர்களில் ஒருவர் ஃபெலுடாவை அடையாளம் கண்டு கொண்டது எனக்கு வியப்பளிக்கவே இல்லை. ஃபெலுடாவின் பெயரை கேட்டதும் கேமராமேன் தாஷு கோஷ் புருவத்தை சுருக்கியபடி கேட்டார், மிஸ்டர் மித்தர், நீங்கள் தானே அந்த துப்பறியும்? ஆமாம், ஆனால் அதை உங்களோடு மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஃபெலுடா அவசரமாக சொன்னார். ஏன்? உங்களால எங்களுக்குத்தான் பெருமை. எல்லோராவில் அந்த சிலை. ஃபெலுடா உதடுகளின் மேல் ஒரு விரலை வைத்து அமைதியாக இருக்குமாறு சைகை செய்தார். தாஷு கோஷ் தனது குரலை தாழ்த்தியபடி கேட்டார், ஏதாவது துப்பு துலக்க வந்திருக்கிறீர்களா? இல்லை, விடுமுறையாக எனது இந்த நண்பருடன் வந்துள்ளேன். தாஷு கோஷ் பம்பாயில் இருபத்தோரு வருடங்களாக இருந்து வருகிறார். இருந்த போதிலும் தொடர்ந்து அவர் வங்காளி புத்தகங்களை படித்து வருகிறார் என்பதோடு ஜடாயுவின் இரண்டு மூன்று புத்தகங்களையும் படித்திருக்கிறார். அன்று வேறு இரண்டு கேமராமேன்களும் அவருடன் வேலை செய்தார்கள். அவர்கள் இந்தியாவின் வேறு பகுதியிலிருந்து வந்தவர்கள். கோஷாலுடன் பணிபுரியும் நான்கு உதவியாளர்களில் இரண்டு பேர் வங்காளிகள் என்றாலும் நடிகர்களில் வங்காளிகள் யாரும் இல்லை, அர்ஜுன் மேத்கோத்ராவை தவிர. அங்கே வில்லனாக நடித்து வந்த மிக்கியும் இருந்தார். வெறும் மிக்கி, வேறெந்த துணை பெயரும் இல்லை. அந்த நேரத்தில் பம்பாயில் முன்னுக்கு வந்து கொண்டிருந்த வில்லன்களில் மிக சிறந்தவர் என்று அவர் கருதப்பட்டு வந்தார். முப்பத்தேழு படங்களுக்கான ஒப்பந்தங்களில் அவர் கையெழுத்திட்டிருப்பதாகவும் என்றாலும் அவற்றில் இருபத்தொன்பது படங்களில் கதைகள் மீண்டும் திருத்தி எழுதப்பட்டு வருகின்றன என்றும் தெரிந்து கொண்டோம். அதுவும் கூட சண்டைகளின் எண்ணிக்கையை குறைக்கத்தான். நல்ல வேளை ஜெட் பகதூர் படத்தில் மொத்தம் நான்கு சண்டை காட்சிகள் மட்டுமே இருந்தன. இன்னும் அதிகமாக இருந்திருந்தால் மற்ற பட தயாரிப்பாளர்களைப் போல கோஷாலும் கோரேவும் பெரும் சிக்கலில் மாட்டியிருப்பார்கள்.
தயாரிப்பு மேனேஜராக இருந்த சுதர்ஷன் தாஸிடமிருந்துதான் இவை அனைத்தையும் நாங்கள் தெரிந்து கொண்டோம். அவர் ஒரிசாவிலிருந்து வந்தவர். தாசுகோஷுவை போலவே பல ஆண்டுகளாக பம்பாயில் வசித்து வருபவர் என்றாலும் செட் பகதூர் படம் முடிந்த பிறகு அவர் கட்டாக் நகருக்கு திரும்பி ஒரியா மொழி படங்களை இயக்குவது என்று திட்டமிட்டிருக்கிறார். ஃபெலுடா மற்றொரு குழுவினரை நோக்கி சென்றார். கொள்ளைக்காரர்களாக நடிக்கவிருக்கும் நடிகர்கள் அனைவருக்கும் மேக்கப் போட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆடைகளும் அணிந்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று அவர்களில் ஒருவர் ஃபெலுடாவுடன் பேசிக் கொண்டிருப்பதை நான் கவனித்தேன். இதை கண்டு வியப்படைந்த நான் முன்னே சென்ற போதுதான் அவரது குரலை கண்டு விக்டர் பெருமாள் தான் அவர் என்பதை உணர்ந்தேன். கதாநாயகனின் இரட்டை சகோதரரை போன்ற அவருக்கு மேக்கப் போடப்பட்டிருந்தது. துள்ளி குதித்து வரும் குதிரையிலிருந்து ட்ரெயினின் மேற்கூரையில் குதிக்க வேண்டியது அவர் வேலைதான். பிறகு ஆறு கோச்சுகளை கடந்து சென்று இன்ஜின் பகுதிக்கு சென்று வில்லனாக நடிக்கும் மிக்கியுடன் சண்டையிட்டு அவரை கொல்ல வேண்டும். அதைத் தொடர்ந்துதான் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் அவரிடமிருந்து பிரிக்கப்பட்ட இரட்டை சகோதரனான கதாநாயகனுடன் உணர்ச்சி பூர்வமான மோதல். இவ்வளவு விரிவான ஏற்பாடுகளை எல்லாம் பார்த்ததும் லால்மோகன் பாபு அமைதியில் ஆழ்ந்தார். அவரது கதையை சுற்றியே இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கின்றன என்பதை கண்டு அவர் உண்மையில் மகிழ்ச்சி அடைந்திருக்க வேண்டும். தனது உணர்வுகளை அவர் என்னிடம் சொன்னார். தபேஷ், நான் கொஞ்சம் வித்தியாசமாக உணர்கிறேன். சில நேரங்களில் இவ்வளவு வேலை, சிக்கலான ஏற்பாடுகள், இவ்வளவு செலவு ஆகியவற்றிற்கு காரணமான கதையை நான் எழுதினேன் என்பதை நினைக்கும் போது எனக்கு ஒரு விதமான அதிகார உணர்வு தோன்றுகிறது. அதே நேரத்தில் வேறு சில சமயங்களில் எண்ணற்ற பேருக்கு தலைவலியை ஏற்படுத்தியதற்கான பொறுப்பு எனக்கு உள்ளது என்றும் உணர்கிறேன். இங்கே எழுத்தாளர்களுக்கு அங்கீகாரம் இல்லை என்பதை நான் மறந்துவிட முடியாது. இந்த படப்பிடிப்பு குழுவில் எத்தனை பேருக்கு ஜடாயுவின் பெயர் தெரியும்? நீயே சொல் பார்க்கலாம். நான் அவரை சமாதானப்படுத்த முயன்றேன். இந்த படம் வெற்றி பெற்றால் எல்லோருக்குமே உங்கள் பெயரை தெரிந்து கொள்வார்கள். அப்படித்தான் நானும் நம்புகிறேன் என்று ஜடாயு பெருமூச்சு விட்டார். ஏற்கனவே மேக்கப் போட்டு முடித்திருந்த கொள்ளைக்காரர்கள் குதிரைகள் மீது ஏறி அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருந்தார்கள். இந்த குதிரைகள் அனைத்துமே ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழ்தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. மொத்தம் ஒன்பது குதிரைகள் இருந்தன. ஒரு நிமிடத்திற்கு பிறகு மிகப்பெரிய லிங்கன் கார் வந்து சேர்ந்தது. அதன் கருப்பு கண்ணாடி ஜன்னல்கள் மேலேற்றப்பட்டிருந்தன. அதில்தான் கதாநாயகனும் வில்லனும் இருந்தார்கள். அன்றைக்கு கதாநாயகிக்கான தேவை இல்லை. அவர் வரவிருந்த கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலையில் உள்ள காட்சிகள் பின்னர் ஸ்டுடியோவில் தனியாக எடுக்கப்படும். அதுவும் நல்லதற்குத்தான் என்று நான் நினைத்து கொண்டேன். இரண்டு ஆண் நடிகர்கள் வந்ததற்கே கூட்டத்தில் ஏகப்பட்ட ரகளை நடக்கிறது. அப்படி இருக்கும்போது கதாநாயகி இங்கே இருந்திருந்தால் நிலைமை மோசமாகத்தான் ஆகியிருக்கும். சுதர்ஷன் தாஸ் எங்களுக்கு டீ கொடுத்தார். காலி கப்களை திருப்பிக் கொடுக்க முயன்ற நேரத்தில்தான் ஒலிபெருக்கியில் ஒரு குரல் கேட்டது. ட்ரெயின் வந்து கொண்டிருக்கிறது, ட்ரெயின் இங்கே வருகிறது, எல்லோரும் தயாராக இருங்கள். பம்பாய்.